வணக்கம் பிரியா. உலக புகழ்பெற்ற அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அறுபடை வீடுகளிலுமே முருகப்பெருமான் இருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் கோவில் மட்டுமே கடல் மார்க்கமாக இருக்கக்கூடிய பகுதியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் வரக்கூடிய பக்தர்கள் கடலில் புனித நீராடிய பின்னரே சுவாமி தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று காலை முதல் வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் கடலில் புனித நீராடி கொண்டிருக்கும் போது கடலில் ஒரு வகையான மீன்கள் கரைப்பகுதியில் ஒதுங்கியிருப்பதை பார்த்துள்ளனர். இதனையடுத்து அவர்கள் கோவில் நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து கோவில் நிர்வாகம் சார்பில் அங்கு கண்காணிப்பு பணி எடுக்கக்கூடிய கோவில் கடல் பாதுகாப்பு குழுவினர் அந்த மீன்களை வந்து கரைப்பகுதியில் ஒதுங்கியுள்ள அந்த அரிய வகை மீன்களை வந்து மீட்டனர். மீட்டனை அடுத்து கோவில் நிர்வாகத்துக்கு இது தொடர்பாக தகவலும் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த அரிய வகை மீன்கள் என்பது ஆழ்கடல் பகுதியில் வசிக்கக்கூடிய ஜெல்லி மீன்கள் என தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த ஜெல்லி மீன்கள் என்பது ஆழ்கடல் பகுதியில் வசிக்கக்கூடியது. ஆண்டுதோறும் கால சூழ்நிலை மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் மே மற்றும் ஜூன் மாதங்களில் மட்டும் கரைப்பகுதிக்கு வரக்கூடும் எனவும் கூறப்படுகிறது. இந்த அரிய வகை ஜெல்லி மீன்கள் வந்து குளிக்கும் போது உடலில் பட்டால் உரிய விதமான உடல் உபாதைகள், அதாவது உடல் அலர்ஜி, தோல் நோய்கள், பல்வேறு தோல் நோய்கள் ஏற்படும் என கூறப்படுகிறது. இதனால் இந்த இன்று கடலில் குளிக்கக்கூடிய பக்தர்களை வந்து காவல்துறையினர் வந்து கடலில் குளிக்க வேண்டாம், கடலில் புனித நீராட வேண்டாம் என்பதும் தெரிவித்தும் தொடர்ச்சியாக அறிவிப்பும் வெளியிட்டு வருகின்றனர். கடந்த மாதமும் இதே போன்ற அந்த அரிய வகை மீன்கள் வந்து கரைப்பகுதிக்கு ஒதுங்கியிருந்தது. அப்போது ஒன்று அல்லது ஒரு 10க்கும் மேற்பட்ட மீன்கள் மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டு அந்த மீன்களை வந்து அப்புறப்படுத்தப்பட்டது. மேலும் தற்போது இன்று மட்டுமே 30க்கும் மேற்பட்ட மீன்கள் கரை பகுதியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. இந்த மீன்களை ஆழ்கடல் பகுதிக்கு விடுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கூட ராமேஸ்வரம் பகுதியில் 100க்கும் மேற்பட்ட ஜெல்லி மீன்கள் கரைப்பகுதியில் வந்து மீட்கப்பட்டது. தற்போது இந்த திருச்செந்தூர் கடல் பகுதியிலும் இது போன்ற அரிய வகை ஜெல்லி மீன்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடற்கரை பகுதிகளில் வரக்கூடிய பக்தர்கள் புனித நீராடக்கூடிய நிலையில் இந்த வகை ஜெல்லி மீன்கள் வந்து பக்தர்களின் உடலில் தீண்டுவதாலும் உரசுவதாலும் பல்வேறு நோய்கள் ஏற்படுகிறது. குறிப்பாக குழந்தைகளுக்கு அதிகப்படியான பாதிப்புகளையும் ஏற்படுத்தக்கூடியது என்பது சொல்லப்படுகிறது. அந்த வகையில் கடந்த மாதம் இந்த திருச்செந்தூர் பகுதியில் அந்த கரை ஒதுங்கிய அந்த ஜெல்லி மீன்களை கடல் பாதுகாப்பு குழுவினர் மற்றும் மீன்வளத்துறையினர் வந்து பார்த்து ஆய்வு செய்து அந்த மீன்களை வந்து அப்புறப்படுத்தி ஆழ்கடல் பகுதிக்கு விடுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டனர். தற்போதும் இன்று ஒரு நாள் மட்டுமே 30க்கும் மேற்பட்ட அந்த அரிய வகை ஜெல்லி மீன்கள் கரைப்பகுதியில் கரை ஒதுங்கியது மீட்கப்பட்டுள்ளது. இதனையும் ஆழ்கடல் பகுதிக்கு விட வேண்டும் என்பதும் கூறப்பட்டுள்ளது. மேலும் வரக்கூடிய பக்தர்களை இந்த காரணத்துக்காக பக்தர்கள் பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பது ஒரு காரணத்துக்காக கரைப்பகுதியில் பாதுகாப்பாக பக்தர்கள் நீராட வேண்டும், பக்தர்கள் குளிக்க வேண்டும் என்பதும் கோயில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குழந்தைகளை கடல் பகுதிக்குள் விட வேண்டாம் என்பதும், குழந்தைகளை வந்து கடலில் நீராட வேண்டாம், குளிக்க வேண்டாம் என்பதும் காவல்துறையினர் தொடர்ச்சியாக எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். காவல்துறையினர் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுத்து வந்த போதிலும் கூட பக்தர்கள் அதை அலட்சியப்படுத்தி தொடர்ச்சியாக கடலில் குளித்தும் நீராடியும் வருகின்றனர். எனவே காவல்துறையினரும் பக்தர்களை வெளிப்படுத்த முடியாமல் ஒரு திணறலுக்குள்ளாக ஒரு சூழ்நிலை அங்கு இருந்து வருகிறது. எனவே கோயில் நிர்வாகம் சார்பில் காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்படும் போது பக்தர்களும் அதே வேளையில் இந்த மீன்களை கரை ஒதுங்கக்கூடிய மீன்களை கடல் பாதுகாப்பு குழுவினர் மற்றும் மீன்வளத்துறையினர் இந்த மீன்களை அப்புறப்படுத்தி ஆள்கள் பகுதிக்கு விட வேண்டும் என்பதும், தொடர்ச்சியாக பக்தர்களை நீராட அனுமதிக்க வேண்டும் என்பதும் பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. இது தொடர்பாக மீன்வளத்துறை உரிய நடவடிக்கை என்பதும் பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. பிரியா.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கடற்கரையில் ஜெல்லி மீன்கள் கரையொதுங்கியுள்ளதால் பக்தர்கள் புனித நீராட தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ஐகோர்ட்.